கர்த்தருடைய பெரிதான கிருபையினால, அவருடைய இரக்கத்தினால இந்த வருடம், இது 2025வது வருஷம், நவம்பர் மாதத்தை முடிக்க போகிறோம். அடுத்த வாரம் டிசம்பர் பிறந்துடும். நமக்கு பண்டிகை நாட்கள், கிறிஸ்மஸ் நாட்கள். இந்த கிறிஸ்மஸ் நாட்களில் நம்ம நம்ம ஊழியத்தின் சார்பாக நிறைய உதவி செய்யணும். ஆமாம், உதவி செய்யணும்னு ரொம்ப ஆசைப்படுறோம். அதனால் உங்களுக்கு தெரிந்த, நல்லா கவனிங்க, ஒருவேளை தாய் இல்லாத அல்லது தகப்பன் இல்லாத அல்லது ரெண்டு பேருமே இல்லாத பிள்ளைகள் இருப்பாங்க. அப்படிப்பட்ட பிள்ளைகளை, முக்கியமாக படிக்கிற பிள்ளைகளாக இருப்பாங்க. அவங்க ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்கணும், படிக்கணும். அப்படிப்பட்ட பிள்ளைகள் இருந்தால் நீங்கள் அவங்கள பற்றி ஒரு தகவல் கொடுங்க. நாங்கள் அதை தீர விசாரித்து உண்மையிலே அந்த பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களா, அவங்களுக்கு என்ன உதவி செய்யணுமோ அதை நம்மளால் முடிஞ்ச உதவியை இந்த ஊழியத்தின் மூலமாக அடுத்த மாதம் செய்ய போகிறோம். அப்படி தகவல் கிடைச்சா நீங்கள் சொல்லுங்கள். தகப்பன் இல்லாத பிள்ளைகள் அல்லது தாய் இல்லாத பிள்ளைகள், குறிப்பாக படிக்கிற பிள்ளைகளாக இருக்கணும். அதுக்காக தாய் இல்லை தகப்பன் இல்லை பிள்ளை ஊர் சுற்றுதுன்னா அவங்களுக்கு உதவி செய்ய முடியாது. எந்த விதத்திலாவது அவங்க பிள்ளைகள் படிக்கணும். படிக்கிற பிள்ளையாக இருந்தால் சொல்லுங்கள். அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை இந்த ஊழியத்தின் மூலமாக நம்ம செய்வோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா.